ஏனென்று சொன்னால் நம்முடைய பகுதி மக்களுக்கு
உடன்குடி பகுதி மிகவும் பின்தங்கிய பகுதி. எல்லா
செயல்பட்டு இந்த விவசாய நிலத்தை அவ்வளத்தையும் நீங்க திட்டத்தை கைவிடணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறு.
தமிழக அரசே, தமிழக அரசே, நாங்க சொல்ற சொல் உனக்கு கேட்கவில்லையா? அழிக்காதே, அழிக்காதே விவசாய
குறிச்சி கிராம நிலத்தை, விவசாய நிலத்தை தொழிற்சாலை வசதிகளுக்காக அழிக்க நினைக்கும் தமிழக அரசை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த
இப்படி ஒரு நிகழ்வு நடக்கப் போவது என்பதே யாருக்குமே தெரியாது. அதை பார்த்து இந்த பகுதி மக்கள்
மீட்போம், விவசாய உரிமையை மீட்போம்,
மீட்போம், மீட்போம், விவசாய உரிமைகளை மீட்போம், காப்போம்,
காப்போம், காப்போம், காப்போம், விவசாய சொத்துக்களை காப்போம், அழிக்காதே, அழிக்காதே, தொழிற்சாலை முதலாளிகளுக்கு விவசாய நிலத்தை அழிக்காதே,
விவசாய சொத்துக்களை காப்போம். அழிக்காதே, அழிக்காதே, தொழிற்சாலை முதலாளிகளுக்கு விவசாய நிலத்தை அழிக்காதே.
வாழ விடு, வாழ விடு, ஓட்டு போட்ட மக்களை, விவசாயிகளை வாழ விடு.
வாழ விடு, வாழ விடு,
மக்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு காலி பண்ணி அவங்களை வெளியேற்றுவதற்காக அரசாங்கம் தேவையில்லை. அதனால் இந்த பகுதியில் உள்ள நிலங்களை எடுப்பதனால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் வேறு இன்னும்
அண்ணாச்சி இபி ஜெயக்குமார் அண்ணாச்சி கண்டனம் தெரிவிப்பார்கள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே,
தொழில்துறைக்காக சுமார் 1100 ஏக்கர் இடம் எடுப்பதாக அரசு 20/1/2025 அன்று மாநில துணைத் தலைவர் அண்ணாச்சி நமது அவர்கள்
ராமகுறிச்சி பகுதி, உடன்குடி பகுதி மிகவும் வறண்ட மாவட்டமாக வருகிறது. அந்த வறண்ட மாவட்டத்தில் சில விவசாயிகள் அது அகலம் குறைவாக வெட்டிய நிமித்தமாக இன்றும் தண்ணீர் அது சரிவர வரவில்லை. அந்த தண்ணீர் வரும் பொழுதும் இருக்கும்.
மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு
இருக்கும் ஆட்சியர் வந்து மாவட்ட ஆட்சியர், அந்த ஆட்சியர் வந்து காரை விட்டு இறங்கி நடந்து இந்த ஊர் எப்படி இருக்கிறது, அந்த ஊர் எப்படி இருக்கிறது பார்த்து அவர்கள் செயல்பட்டால் இந்த மக்கள் நிம்மதி அடைவார்கள். நேரடியாக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தால்தான் இந்த
போராட்டம், உண்ணாவிரதம், அடுத்து இது மூன்றாவது கட்டமாக இன்று மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. உடன்குடி பகுதியை ஒட்டியுள்ள ஆதியாக்குறிச்சி கிராமத்தில் நிலம் எடுத்து தொழில் தொடங்குவதனால் இந்த பகுதியில் எந்த விதமான உபயோகமும் இல்லை. ஏனென்றால் அந்தந்த விவசாய இடங்களிலே அந்தந்த குடும்பத்தினர் அந்த இடத்திலே விவசாயம், பனை தொழில், ஆடு மாடு மேய்த்தல், இப்படி பல தொழில்களை வைத்து பல வகை தொழில்களை வைத்து இந்த பகுதியை குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களும் கொஞ்சம் நல்ல இயற்கையான காற்றுகளை சுவாசித்து எந்த விதமான மாசு கட்டுப்பாடு சம்பந்தமான எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அரசு இந்த இடங்களை எடுப்பதை முற்றிலும் கண்டிப்பாக கைவிட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே இந்த தொழில் தொடங்குவதனால் இதை சுற்றியுள்ள ஊர்களான சின்னடாகுடியிருப்பு, மாதவன்குறிச்சி, தண்டவன்காடு மற்றும் பெரியபுரம், கீரத்தாபுரம், கொட்டங்காடு, அப்படி அந்த பக்கம் நேனியார் குடியிருப்பு, இந்த பகுதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு இந்த தொழில் நோக்கத்துக்காக இந்த இடத்தை கையகப்படுத்தி அவர்கள் பெரிய அளவில் நம்ம கட்டடங்களை கட்டி இயந்திரங்களை நிறுவும் போது அந்த பகுதியில் உள்ள தண்ணீர் மிகவும் மாசுபட்டு விடுகிறது. அந்த தண்ணீர் மாசுபட்டு விடுவதனால்.